கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே அடிமை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வருஷம் இப்போ தான் தொடங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளால 8 மாதம் ஓடிப்போச்சு. 9வது மாதத்துக்குள்ளால நம்ம வந்துட்டோம். நினைக்கலாம் 8 மாதத்தில் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே நடக்கலை பிரதர், இன்னும் அதே லைனில் தான் ஓடிட்டுருக்கிறேன், அதே கஷ்டம்தான் போயிட்டுருக்கு. பரவாயில்லை, ஆண்டவர் ஒன்று நல்ல மங்கள வார்த்தையோட வீடு தேடி வந்து ஒன்று ஆசீர்வதிக்கிறார். எடுத்து வாசிங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாய் சொல்கிறது. என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். நீங்கள் இட்ட கூக்குரலை ஆண்டவர் கேட்டார். நீங்கள் அழுத அழுகையை ஆண்டவர் கேட்டார். என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. ஒரு மனுஷன் எப்போ கூப்பாடு போடுவான் தெரியுமா? ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு நஷ்டம், ஏதோ ஒரு மன வேதனையை கொடுக்கக்கூடிய சம்பவம், இல்லைன்னா யாரோ ஒருத்தருடைய அழுத்தம், இல்லைன்னா யாரோ ஒருத்தருடைய அடிமைத்தனம் வரும்பொழுது ஒரு மனுஷன் ஐயோ என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு கூப்பாடு போடுறான். இந்த வசனம் சொல்லுகிறது, கூக்குரலை நான் கேட்டேன், என் ஜனத்தின் உபத்திரவத்தை பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அதாவது தாங்க முடியாத வேதனையில் அழுற அழுக தான் கூக்குரல். அதான் ஆண்டவர் கேட்டார். ஸோ தாங்க முடியாத பிரச்சனை, தாங்க முடியாத கடன், தாங்க முடியாத வியாதி, தாங்க முடியாத எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இன்னைக்கு உன் கூக்குரலை கேட்டேன்னு சொல்கிறார். அன்னைக்கு இப்படித்தான் ஒரு குருடன் இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குங்கன்னு கூக்குரல் போட்டான். ஆண்டவர் கேட்டு அற்புதம் செய்கிறார். ஒரு கொள்ளை நோய் அப்படின்னாச்சுன்னா குஷ்டரோகம் நிறைந்த ஒருவன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். உமக்கு சித்தமானால் என்னை குணமாக்கும் இயேசுவேன்னு கூப்பிடுறான். ஆண்டவர் கண்டு காணாமல் போகலையே, அந்த இடத்துல நின்னார் தானே. அதே ஆண்டவர் தானே இன்றைக்கி நம்ம கூட வாழ்கிறாரு. அதே ஆண்டவரை தானே நம்ம ஆராதிக்கிறோம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தானே. நீ ஏன் கூப்பிட்டா குரல் கொடுக்க மாட்டார்? வேதம் சொல்லுகிறது, நீ கூக்குரல் போடும் பொழுது அந்த கூக்குரல் ஆண்டவருடைய செவிகளிலே போய் ஏறுமா. அன்னைக்கு இப்படி தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் பார்வோன் இடத்துல இடந்து கஷ்டப்படும் பொழுது, எல்லாம் நெருக்கப்படும் பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதுனால ஆண்டவர் என்ன பண்ணார்? மோசே என்கிற ஒரு தேவ மனுஷனை அவர்களை விடுவிக்கும்படி அனுப்புகிறார். இன்றைக்கும் இந்த தேவ மனுஷன் மூலமாக உங்களை விடுதலை ஆக்கும்படி இந்த வார்த்தை கடந்து வருகிறது. மோசே அற்புத அடையாளங்களை செய்து தானே மீட்டுட்டு வந்தான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே அற்புத அடையாளங்கள் நடக்கும். நீங்கள் அனுபவிக்கிற இந்த கொடுமையிலிருந்து, கொடூரத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. கடன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. வியாதியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது எப்படி மோசே மூலமாய் அற்புத அடையாளங்களை நடப்பித்து ஆண்டவர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாரோ, அதே போல் இந்த ஊழியக்காரன் மூலமாக, இந்த தேவதாசன் மூலமாக இன்றைக்கு சில அற்புதங்களை நடப்பித்து உங்களை விசாலத்திற்கு கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான தேசத்திற்கு நேராக உங்களை பயணிக்கப் போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் பிள்ளைகளுடைய கூக்குரலையும் நீர் கேட்டதற்காய் நன்றி. குருடனுடைய கூக்குரலை கேட்டீர், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீர். இவர்களை பார்த்தும் நீர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர். இவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செய்து கொடுத்துருங்க. இன்றைக்கே அது நடக்கட்டும். இன்னொரு நாள் காலம் தாழ்த்த வேண்டாம். 8 மாதம் இந்த வருஷத்தில் கூட முடிஞ்சிருச்சுப்பா. 9வது மாதத்தில் என் பிள்ளைங்க அடியெடுத்து வச்சுட்டாங்க. ஞாபகம் நிற்கக்கூடிய விதத்தில் என் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை இன்னைக்கு செய்து இவர்களை எல்லா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான ஒரு புதிய எதிர்காலத்தை, புதிய வாழ்க்கையை என் பிள்ளைகளுக்கு இந்த புதிய மாதத்தில் கொடுத்து இவர்களை கனம் பண்ணு. நீர் அப்படி செய்ததற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.